என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று செப்டம்பர் 17ஆம் நாள், 2025ஆம் ஆண்டின் 9ஆம் மாதம், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லோஹர்தகா மாவட்டத்தில் உள்ள பெஷ்ரார் டிட்லி கிராமம், பகுதி 3. கத்தோலிக்க நம்பிக்கையின் புதிய மற்றும் பழைய குடிசைகளுடன். முண்டா பழங்குடி சமூகத்தின் கிராமங்களில் இன்று காலை நீங்கள் என்னுடன் சேருவீர்களா? அவர் தனது பைபிள் வசனங்களில் ஒன்றைப் பற்றி பேசினார். ஜோயல் அத்தியாயம் 2 வசனம் 13 கூறினார். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடம் திரும்புங்கள், உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து விடுங்கள், அவர் கிருபையுள்ளவர், இரக்கமுள்ளவர், கோபத்திற்கு மெதுவாக இருப்பவர், இரக்கத்தில் நிறைந்தவர், துன்பத்திற்கு மனந்திரும்புபவர். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்கிப் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.